விநாயகர் சிலை ஊர்வலம் காவல் துறையினரால் பரிந்துரைக்கப்பட்ட வழித்தடங்களில் மட்டுமே செல்ல வேண்டும். கலெக்டர் தகவல். திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா மற்றும் ஊர்வலங்களில் சட்ட ஒழுங்கு பிரச்சினை பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. எஸ்பி பிரபாகரன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமை தாங்கி பேசியது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலை வைப்பதற்கான விண்ணப்பங்களை இன்று வியாழக்கிழமை மாலை 6 மணிக்குள் அந்தந்த தாலுகா அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பிறகு வழங்கப்படுகின்ற விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் மூலப்பொருட்களால் மட்டுமே செய்யப்பட்டதுமான விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் பாதுகாப்பான முறையில் கரைக்க அனுமதிக்கப்படுகிறது. அனுமதி இல்லாத நீர்நிலைகளில் சிலைகளை கரைக்க வேண்டாம். சிலையின் உயரம் 10 அடிக்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்றும், விநாயகர் சிலை நிறுவும் இடங்கள், கரைக்கும் இடங்கள், ஊர்வலம் செல்லும் பாதைகளில் பட்டாசு வெடிக்க அனுமதி இல்லை. விநாயகர் சிலை கரைப்பு ஊர்வலம் குறிப்பிட்ட நாளில் காவல்துறையினரால் பரிந்துரைக்கப்பட்ட வழித்தடங்களில் வாகனம் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டு குறிப்பிட்ட இடங்களில் ஒழுங்கான முறையில் கரைக்கப்பட வேண்டும் என்றும், வழிகாட்டுதல் முறைகளை பின்பற்றி சுற்றுச்சூழலுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாத வகையில் விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாட வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், உதவி கலெக்டர் மந்தாங்கனி மற்றும் போலீஸ் அதிகாரிகள், இந்து அமைப்பினர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.